தாம்பத்தியத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்கள் எப்பவுமே தன்னை அதுல எல்லாம் தெரிஞ்ச மேதாவி அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. சொல்லி தெரிவதில்லை மன்மதக்கலை அப்படின்னு அவங்களே ஒரு டைலாக்கையும் பேசிக்கிறாங்க. ஆனா இந்த ஆண்கள் எல்லாம் என்ன நினைச்சுக்கிறாங்க அப்படின்னா, தாம்பத்தியம் வச்சுக்கும் போது அவங்களுக்கு அந்த ஆண் உறுப்பு விரைச்சி அந்த பெண் உறுப்புல நுழைச்சு இயங்கும் பொழுது அந்த ஸ்பெர்ம் வெளியில வருது பாருங்க, விந்து வெளியில வருது பாத்தீங்களா? அதை தான் இவங்க என்ன நினைச்சுக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கான உச்சக்கட்ட இன்பம் கரெக்டா. ஆனா அந்த சமயத்துல அவங்களுடைய மனைவிக்கும் இன்பம் கிடைச்சிருச்சு அப்படின்னு நம்பிக்கிறாங்க. இல்லவே இல்லை. அவங்க மனைவிக்கான உச்சக்கட்ட இன்பம் அப்படிங்கிறது அங்க இல்லை. பெண்களுக்கு பதிமூணு வகையான உச்சக்கட்ட இன்பங்கள் இருக்கு. அதுல ஒண்ணு கூட இந்த ஆண் கொடுக்கறது இல்லை அல்லது கொடுக்கவும் தெரியல அப்படிங்கிறதா உண்மையா இருக்கு. இந்த விஷயத்த ஆண்கள் கிட்ட சொல்லும் பொழுது அவங்க யாரும் அதுக்கு அக்செப்ட் பண்ணிக்கிறது இல்லை. ஒண்ணு அவங்க பயப்படுறாங்க, இதை போய் நான் கத்துக்கிட்டு போய் என் மனைவிட்ட செய்யணுமா அப்படிங்கிற ஒரு பயமோ தயக்கமோ கூச்சமோ அவங்களுக்கு இருக்கு. ஆனா இது எப்ப வெளியில வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வயசு அந்த பெண்கள் கடக்கிற போது இந்த விஷயங்கள் வெளியில வருது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் பெண்கள் தாங்க வந்து தங்களுடைய கணவன் கூட வச்சுக்கூடிய செக்ஸ்ல ஹாப்பியா இல்லை அப்படிங்கிற விஷயத்த சொல்றதே இல்லை, கணவன் கிட்ட சொல்றதே இல்லை. வெளியில எங்கேயாவது அதை கேட்டா கூட நாங்க ஹாப்பியா இருக்கோம் அப்படின்னு தான் அவங்க சொல்லுவாங்க. ஏன்னா பெண்கள் தாங்க ஹாப்பியா இல்லை அப்படிங்கிற விஷயத்த சொல்லிட்டா அவங்க கணவன் அவன் நம்பிக்கை இழந்துடுவாங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக, எங்க அவன் வந்து ஒரு குற்ற உணர்ச்சியில பாதிக்கப்பட்டுருவானோ அப்படிங்கிறதுக்காக எந்த ஒரு பெண்ணும் இதை வெளிப்படையா சொல்றதில்லை. ஆனா அந்த அழுத்தம் இருக்கு பாருங்க, அந்த முழுமையான சுகம் கிடைக்கல அப்படிங்கிற அழுத்தம் இருக்கு பாருங்க. இது ஒரு ஸ்டேஜ்ல எத்தனை வருஷத்துக்கு அவங்க அப்படியே அந்த அந்த தணிக்கப்படாமலேயே, அந்த காமம் தணிக்கப்படாமலேயே ஓட முடியும். ஒரு ஸ்டேஜ்ல அது வேற மாதிரி பீக்ல போக ஆரம்பிக்கும். ஒரு நாற்பது வயசுக்கு மேல, நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தஞ்சு வயசுக்கு பிறகு அது வேற மாதிரி வெளிப்பட ஆரம்பிக்கும். இவங்க அப்ப மறைச்சு பேசியிருக்கலாம், ஆனா அது ஆட்டோமேட்டிக்கா வெளியில வரும். எப்படி வரும் அப்படின்னா, பிரஸ்ட்ல கேன்சர் வர்றது, மன அழுத்தத்திலேயே இருக்கிறது, யூட்ரஸ்ல பிரச்சனை வர்றது, சொந்தக்காரங்க கிட்ட ஃப்ரெண்ட்ஸுங்க கிட்ட கடுக்கடுன்னே இருக்கிறது, இந்த மாதிரியான அறிகுறிகள் ஒரு பெண் கிட்ட தென்படுது அப்படின்னாலே அப்ப கண்டிப்பா அங்க அவருடைய கணவன் அவங்க கிட்ட வச்சுக்கூடிய தாம்பத்தியம் முழுமை அடையலை அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும்.
இது சார்ந்து இன்னும் நிறைய மன அழுத்தம் காரணமா நிறைய உளவியல் சார்ந்த நோய்கள், ஹிஸ்டீரியா மாதிரியான நோய்கள், பேய் ஆடுதுன்னு சொல்ற மாதிரியான பிரச்சனைகள், இது எல்லாமே அங்க ரிஃப்ளெக்ட் ஆக ஆரம்பிக்கும். இதுலயே நம்ம தெரிஞ்சுக்கலாம் அந்த பெண்ணுக்கு காமம் முழுமையா தணிக்கப்படாம இருக்கு அப்படின்ட்டு. இதே ஒரு ஆண் அப்படின்னா அவனுக்கும் அந்த காமம் முழுமையா தணிக்கப்படலைங்கிறது எப்படி தெரிஞ்சுக்க முடியும்னா, அவனும் பார்த்தீங்கன்னா எந்நேரமும் ஒரு கடுக்கடுன்னு ஒரு மனநிலையிலேயே ஒரு கொதிநிலையிலேயே இருப்பாங்க. யார்கிட்ட பார்த்தாலும் ஃப்ரெண்ட்லியா பேசுறது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட ஒரு கொதிநிலை இருந்துட்டு இருக்கும். எதுல ஒன்றையும் எடுத்தோம் கவுத்தோன்னே ஓடக்கூடிய ஒரு மனநிலையிலேயே இருப்பாங்க. அவங்களுக்கும் உடம்புல நிறைய தொந்தரவுகளை வச்சுட்டு இருப்பாங்க. இப்ப இதையெல்லாம் நீங்க கவனிச்சு பார்த்தீங்க அப்படின்னாக்கா அவங்களுடைய தாம்பத்தியம் முழுமை அடையாம இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். இதுக்கு என்ன சார் செய்யணும் தீர்வு அப்படின்னா, கண்டிப்பா தாம்பத்தியத்தை கத்துக்கிறதுக்கு முயற்சி பண்றது தப்பே கிடையாது அப்படின்னு நாங்க சொல்றோம். நிறைய ஆண்களுக்கு இதுல ஒரு கூச்சமோ அல்லது ஈகோவோ அவங்களுக்கு ஒரு தடையா இருக்கு. இதனுடைய வெளிப்பாடு குடும்பத்துல மனைவிக்கு முதல்ல ஒரு மன அழுத்தத்தை கொடுத்து அங்கிருந்து கணவனுக்கு அடுத்த அழுத்தம் பரவ ஆரம்பிக்குதுங்கிறதான் உண்மையா இருக்கு. அப்போ ஒரு குடும்பம் சந்தோஷமா இருக்கிறதுக்கு தாம்பத்தியம் ரொம்ப முக்கியம் இல்லையா? தாம்பத்தியத்தை கத்துக்குவோம். எங்களை ஃபாலோ பண்ணுங்க, நிறைய கத்துக்கலாம். வாய்ப்பு இருக்கிறவங்க எங்களை தொடர்பு கொள்ளுங்க. எங்க ஒர்க் ஷாப்ல நாங்க இதையெல்லாம் கற்றுக் கொடுக்குறோம்.